ஹலோ சார், வணக்கம். Welcome to Satha garden. இன்றைக்கி ரோஜாவை எப்படி பதியம் போடுறது, ரீபாட் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இப்போ நம்ம கடையில் நர்சரியில் ரோஸ் வாங்கிட்டு வரும்போது அதில் ஏகப்பட்ட மொட்டுக்களோடு இருக்கும், பூத்து இருக்கும். அது வீட்டுக்கு வந்த உடனே அது உள்ள மொட்டுக்கள்லாம் பூத்து முடிஞ்ச உடனே அந்த செடி அப்படியே நின்றும். அதுக்கு மேலே வளர்ச்சி இருக்காது. நம்ம என்ன தான் உரம் போட்டாலும் அந்த உரம் வந்து அந்த செடியை எடுத்துக்காது, அப்படியே இருக்கும். சில நாட்களில் அந்த செடி இறந்து விடும். இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நர்சரியில் பயன்படுத்துகிற புது டெக்னிக் தான். நர்சரியில் அப்படி என்ன டெக்னிக் பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா, அவங்க திருப்பி திருப்பி நீங்கள் வந்து செடி வாங்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி ஒரு புதுவிதமான முறையை பயன்படுத்துகிறாங்க. அது என்ன அப்படின்னா, அந்த மண்ணை பாருங்கள், எவ்வளவு இறுகி இருக்குன்னு பாருங்கள். இப்போ பாருங்கள், அது எப்படி இருக்குன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், இதில் சல்லி வேர்கள் எதுவுமே வெளியே வரல பாருங்கள். இது உள்ளுக்கே இருக்கும், இது விட்டு வெளியே வராது. ஏன்னா அது வெளிப்புற மண்ணானது இவ்வளோ கனமாக இருக்குது, இது தொலைச்சிக்கிட்டு வெளியே வராது. அவங்க ஏற்கனவே இதில் சத்துக்கள் கொடுத்துருப்பாங்க. அந்த சத்துக்கள் இருக்க வரைக்கும் அந்த ஜல்லி வேர் எடுத்துக்கிட்டு அந்த பூக்களை கொடுக்கும். அதுக்கடுத்து அது சத்து பற்றாக்குறை இல்லாதனால பற்றாக்குறை வந்துருச்சுன்னா அந்த செடி வளராமல் அப்படியே நின்றோம். நீங்கள் கொடுக்குற சத்துக்கள் இதை தொலைச்சிக்கிட்டு வெளியே போகாது. எவ்வளோ ஹார்டாக இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், குத்த கூட முடியல. இதை தாண்டி நமக்கு என்ன வராது அப்படின்னா, அந்த சல்லி வேர்கள் வந்து சத்துக்கள் எடுக்க முடியாது. இதை தாண்டி நம்ம அந்த சத்துக்கள், நம்ம கொடுக்குற சத்துக்கள் அந்த செடிக்கு போகாது. நம்ம கொடுக்குற சத்துக்கள் செடிக்கு போகாதனால தான் இந்த ரோஸ் செடியானது வளராமல் இறந்துடுது. இப்போ இதுக்கு இரண்டு முறையில் நம்ம சரி பண்ண முடியும். இப்போ இந்த நம்ம வந்து இந்த ரோஸை வந்து வீட்டில் வளர்க்கணும்னா என்ன பண்ணணும், நம்ம கொடுக்குற சத்து அது கிடைக்கணும். அப்போ இந்த காங்கிரீட் சுவரை நம்ம உடைக்கணும். காங்கிரீட் சுவரை உடைச்சி நம்ம போனால் தான் அந்த சத்துக்கள் கிடைக்கும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த மணலை வந்து நம்ம அந்த வேர் அடிப்படாமல் நம்ம எடுக்கணும். அதுக்கு வந்து ரெண்டு முறையில் எடுக்கலாம். ஒன்று வந்து இந்த பாருங்கள், வாளியில் தண்ணி எடுத்து வச்சுருக்கோம். அந்த வாளியில் இந்த செடியை அப்படியே ஊற போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்கலாம். இது ஒரு முறை. இது சரி, இது ஒரு முறை இருக்கட்டும். இப்போ இன்னொரு செடியை பாருங்கள். இப்போ இந்த ரோஸ் செடியை எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த ரோஸ் செடியிலும் எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
இதுவும் எப்படி இருக்குன்னு பாருங்கள், போகவே மாட்டேங்குது பாருங்கள். இப்போ இந்த ரோஸ் செடியிலும் அதே மாதிரி தான் சல்லி வேர்கள் எதுவுமே வெளியே இல்லை பாருங்கள். சல்லி வேர்கள் இருந்தால் தான் அந்த சத்து பொருட்களை உறிஞ்சக்கூடிய தன்மை இருக்கும். சல்லி வேர்கள் இல்லைன்னா அந்த சத்துக்களை உறிஞ்சாது. அப்போ இந்த இந்த மண்பா மண்ணில் வந்து என்ன சத்துக்கள் இருக்கோ அது வரைக்கும் இருக்கும். நல்லா பாருங்கள், இந்த செடியை பாருங்கள். இப்போ இந்த செடி வந்து பூக்கள்லாம் கொடுத்து முடிஞ்சிருச்சு. இங்கே பாருங்கள், இது பத்து நாள் ஆயிடுச்சு. இப்போ என்ன பண்ணிகிட்டு இருக்குன்னு பாருங்கள், அப்படியே இருக்குது. அந்த செடியில் எந்த விதமான குருத்துக்களும் இல்லை. அப்படியே பாருங்கள், வளர்ச்சியும் இல்லை, அப்படியே இருக்குது. நம்ம அதை அதை வந்து கட் பண்ணி விட்டுருக்கோம். கவாத்து பண்ணி விட்டு ஒரு வாரம் ஆயிடுச்சு, எந்த விதமான குருத்துக்களும் வரல. என்ன காரணம்னா இதுக்கு சத்து பற்றாக்குறை. ஏன்னா இந்த சல்லி வேர்களில் சத்துக்கள் வரல. இப்போ இது என்ன செய்யணும்னா, நம்ம இது தண்ணியில் ஊற வச்சுருக்கோம், அதை உடைக்கிறதுக்காண்டி. இப்போ இது என்ன பண்ணலாம் அப்படின்னா, இதை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அந்த சல்லி வேர் வெளியே வர்ற மாதிரி பண்ணணும். இதை பார்த்தீங்கன்னா இப்போ சல்லி வேர் வெளியே வந்துருச்சு பாருங்கள். இப்போ இதை நடும் பொழுது நமக்கு அந்த செடியானது நன்றாக வளரும். இது ஒரு முறை. சரி, இதை அப்படியே வச்சுருவோம். இந்த உள்ளுக்கு ஒன்று சொன்னோம் பார்த்தீங்களா, அதை பாருங்கள், அது நம்ம எப்படி பண்ணுறது அப்படின்னு. இப்போ இந்த செடி வந்து நம்ம உள்ளிட்ருக்கோம். இதே மாதிரி பண்ணும்போது அது என்ன ஆகும்னா தண்ணியில் இது கரையும். பார்த்தீங்களா, இது மாதிரி வந்துடும். இது வரைக்கும் வந்துச்சுன்னா பண்ணிடலாம். இது ரெண்டையும் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ரீபாட் பண்ண போகிறோம். எப்படி ரீபாட் பண்ண போகிறோங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஹலோ சார், இப்போ பாருங்கள், இந்த ரோஸுக்காண்டி நம்ம பாட்டிங் மிக்சர் ரெடி பண்ணுறோம். ஒரு பங்கு செம்மண், ஒரு பங்கு மணல், ஒரு பங்கு கோகோ பீட் போட்டிருக்கோம். அதோடு நம்ம என்ன பண்ணுறோம்னா ஆட்டு உரம், ஆட்டு உரத்தை நம்ம போட போகிறோம். அதை பாருங்கள், அதை போட்டு மிக்ஸ் பண்ணுறோம். நல்லா காய காய வச்சுருக்கோம். அதை வச்சு நம்ம மிக்ஸ் பண்ணுறோம். இதோட நம்ம மாடியில் வந்து அந்த காஞ்ச சருகுகள் போட்டிருக்கோம். அந்த வீட்டில் உள்ள அந்த பூண்டுத்தோல் எல்லாமே நம்ம போட்டிருக்கோம். போட்டு இதை மிக்ஸ் பண்ணுறோம். இதை மிக்ஸ் பண்ண பின்னாடி நம்ம தொட்டி எப்படி ரெடி பண்ணுறோங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த ரோஸ் பதியம் போட்ட பின்னாடி அதுக்கு ஒரு ரூட் சாக் ஏற்படும். நம்ம என்னமோ பண்ணிட்டாங்க அப்படின்னு அந்த ரூட் சாக்கை போக்குறதுக்காக இந்த எப்சம் சால்ட்டை கலந்த தண்ணியை நம்ம பயன்படுத்த போகிறோம். இதை வந்து செடிக்கு கீழே ஊற்றணும், மேலேயே ஊற்றணும். இது எப்சம் சால்ட் போட்டிருக்கோம். இந்த தண்ணியை ஊற்றுறோம். இந்த தண்ணியை செடிக்கு ஊற்றணும், மேலேயும் தெளிக்கணும். அப்போ தான் அது ரூட் சாக்கிலிருந்து விடுபடும். இப்போ ரோஸ் செடியை பதியம் விட்டோம். இது வந்து ரூட் சாக் ஏற்படாமல் இருக்கிறதுக்காண்டி நம்ம சொன்ன மாதிரியே நம்ம என்ன பண்ணுறோம், எப்சம் கலந்த தண்ணியை இதில் ஊற்றுறோம். இதை பாருங்கள், எப்சம் கலந்த தண்ணியை செடிக்கு ஊற்றுறோம். இப்போ தண்ணியை வந்து இப்போ பாருங்கள், எப்சம் கலந்த தண்ணியை வந்து அதுக்கு ஸ்ப்ரே பண்ணுறோம். இலை முழுவதும் அடிச்சு விடுங்க, அப்போ தான் இது இருக்கும். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம ரீபேக் பண்ணி முடிச்சிட்டோம். இந்த செடியை வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு அஞ்சு நாள் இல்லை ஒரு வாரம் வெயில் ப படாத இடத்துல வைங்க. அப்புறம் தூக்கி நம்ம சூரியன் வர்ற இடத்துல வைங்க. அப்போ அந்த செடி எப்படி கொத்து கொத்தாக முளைக்குதுன்னு பாருங்கள். அதே மாதிரி இப்போ இன்னொரு செடியை நம்ம எடுத்து வச்சுருக்கோம். இந்த பாருங்கள், இதையும் அதே மாதிரி ரீபாட் பண்ணி நாங்கள் வச்சுருவோம். இந்த ரோஸ் பற்றிய பதிவை உங்களுக்கு வழங்கியது உங்களுடைய Satha garden. இந்த Satha garden channel உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த Satha garden சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே அந்த ஹை பட்டனை தட்டி விடுங்க. இந்த Satha garden channel. Thank you.